UTK channel சார்பாக உலகத் தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதாவுடன் கதைக்கலாம் வாங்க. ஒருத்தன் என்ன பண்ணுறான், குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ இந்த பாபா படத்தில் பார்த்துட்டு திரும்பி வரக்குள்ள நமக்கு ஏதாவது ஒரு சக்தி கிடைக்காதா, ஏன் நம்மளும் அதை பற்றி முயற்சி பண்ணக்கூடாதுன்னு என்ன பண்ணுறான், வீட்டுக்கெல்லாம் சொல்லாமல் ஓடி போய் ஒரு மலை அடிவாரத்தில் ரொம்ப தவம் செய்கிறான். ஒரு ஒரு வருஷம் ஆனோடனே கடவுளுக்கே மனசு இறங்கி போகுது. அவர் இறங்கி வந்து கேட்குறாரு, மகனே உன்னுடைய தவத்தை நாங்கள் மெச்சினோம், உனக்கு என்ன வரம் வேணும்? அப்படின்னா, எனக்கு ஒரு வரம் பத்தாது, எனக்கு நீங்கள் அஞ்சு வரம் கொடுக்கணும் அப்படிங்கிறான். சரி, உனக்கு என்ன அஞ்சு வரம் வேணுமோ, நீ என்ன ஒரு அஞ்சு வரத்தை நீ வாயால் சொல்கிறியோ அது உனக்கு நடந்துடும் அப்படின்ட்டு இறைவன் மறைஞ்சிடுறாரு. அவனுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது, ஏ இது ஏதாவது நடக்குமா, இதை நம்ம கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா, ரொம்ப தாகமாக இருக்குது, சரி எனக்கு ஒரு இளநீ நல்லா சீவி ஒரு ஸ்ட்ரா போட்டு என் முன்னாடி வேணும் அப்படின்னு நினைக்கிறான். ஒரு இளநீ முன்னாடி இருக்குது, அப்படியே குடிக்கிறான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது முடித்தோன்னே தான் அவனுக்கு தோணுது, ஆஹா நம்ம ஒரு வாரத்தை வீணாக்கிட்டோமேன்னு. போயிட்டே இருக்கும்போது நிறைய அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துறாங்க, டேய் எவ்வளோ நாள் இங்கடா இருந்த, ஒரு வருஷமாக உன்னை ஆளே பார்க்க முடியலையே, உங்கள் வீட்டிலலாம் உன்னை தேடிக்கிட்டே இருக்காங்கன்னொன்னே அவன் சொல்கிறான், இது மாதிரி நான் தவம் பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு அஞ்சு வாரம் கிடச்சிருக்கு அப்படின்னோடனே, ஏய் இதெல்லாம் நம்புகிற மாதிரியாடா இருக்குது, சரி. ஆனால் அவங்களுக்கும் மனசுக்குள்ளே ஒரு நப்பாசியாக இருக்குது, ஒன்றுமே இல்லை, ஏய் இல்லைடா நான் எனக்கு நான் ஒரு இளநீ வாங்கி நான் எனக்கு வர வச்சு குடித்தேன் அப்படிங்கிறான். ஏங்க அப்போ இங்கே நாலு பேர் இருக்கோம், நாலு பேருக்கும் ஒரு நாலு இளநீ வர சொல்ல பார்க்கலாம்னோடனே திரும்பவும் அந்த மந்திரத்தை சொல்லி அவன் வாயால் ஒரு நாலு இளநீ வேணும்னு சொல்கிறான். நாலு இளநீ வந்துடுது, குடிச்சிடுறாங்க. உடனே அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக தாங்களே, டே என்னடா இது இப்படி ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்னு எல்லாருக்கும் மனசுக்குள்ளே கொஞ்சம் பொறாமையாக இருக்குது. எப்படியாவது இது எல்லாத்தையும் அவன் தீக்க வச்சிடணும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறானுங்க. ஏய் வாடா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி எல்லோரும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே அம்மாலாம் பார்த்துட்டு அழறாங்க, அப்பா கட்டி பிடிச்சிக்கிறாரு, தம்பி அண்ணன்னு கத்திக்கிறான். அப்போ அவங்க எல்லார்ட்டையும் சொல்கிறான், இது மாதிரி எனக்கு ஒரு அஞ்சு வாரம் கிடச்சிருக்கு, ரெண்டு வாரம் முடிஞ்சிருச்சுன்னு. உடனே அம்மா என்ன சொல்கிறா, ஏய் அப்படியா, என்னடா ஒரு வருஷம் கழிச்சு வந்து வளர்ற, சரி எங்கே எனக்கு ஒரு ஒரு மாதத்துக்குள்ள மளிகை சாமான்லாம் வர சொல்ல பார்க்கலான்னொன்னே அவன் அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு கையால் காட்டுறான், வாயால் சொல்கிறான், ஒரு மாதத்துக்குள்ள மளிகை சாமான் எல்லாம் வந்துருச்சு. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமாக தாங்களே, ஐயோ என்னடா எல்லாம் நினச்சதெல்லாம் நடக்குதுன்னு. அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, ஏங்க எனக்கு ஒரு பத்தாயிரரூவா வேணும்டா வர வச்சு கொடு அப்படிங்கிறான். அவன் தம்பி சொல்கிறான், எனக்கு ஒரு ரெண்டாயிரரூவா வர வச்சு கொடுன்னு. சரி பன்னெண்டாயிரரூவா வேணும்னு கேட்குறான், பன்னெண்டாயிரரூவா முன்னாடி வந்துடுது. இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் இருக்குது. அப்போ தான் அவனுக்கு தெரியுது, ஆஹா நம்ம தப்பு செஞ்சிட்டோமே, நமக்கு அஞ்சு வாரத்தில் நாலு வாரம் போயிட்டேன்னு. இறைவன் வரம் கொடுத்தானே அவன் பார்த்துட்டே இருக்கான், என்னடா நம்ம ஒரு அஞ்சு வாரம் கொடுத்தோம், இவன் அதை சரியாக பயன்படுத்திக்காமல் இப்படி பண்ணுறானே, இவனுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் தம்பியும் பைக்கில் போக்கில் ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ரெண்டு பேரையும் ஐசியூக்குள்ளே வந்து படுத்திருக்காங்க. யாராவது ஒருத்தவங்க தான் அவனை அந்த வரத்து மூலமாக என்ன பண்ண முடியும், அவனால் பிழைக்க வைக்க முடியும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தடுமாறி நிற்பான். அப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஏண்டா இவ்வளோ பெரிய வரம் வந்துச்சு, நாங்கள் கேட்டோம்னு சொல்லிட்டு நீ வந்து இளநீ வாங்கி கொடுப்பியா, உனக்குன்னு இளநீ வாங்கி கொடுப்பியா? அவங்க அம்மா சொல்லுவா, ஏய் என்னடா இப்படி அறிவு கடத்தனமா பண்ணிட்ட, இனிமேல் இந்த மாதிரி கிடைக்குமாடா, மளிகை ஜாமான் நான் கேட்டேங்கிறதுக்காக நீ வாங்கி கொடுக்கியா, ஊர் உலகம் எல்லாம் அவனை பற்றி கேலியாக பேசுகிறாங்க, அவன் தம்பிக்கும் அப்பாவுக்கும் உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்குது, கடவுள் பார்த்துட்டே இருக்காரு, நீ நான் கொடுத்த வாய்ப்பு எல்லாத்தையும் நீ சரியாக பயன்படுத்திக்கலல்ல, உனக்கு பாரு இப்போ ரெண்டு பேரும் ஐசியூவில் இருக்காங்க, நீ இப்போ யாரை பழைக்க வைக்க போகிற அப்படின்னோடனே இவன் அப்போ தான் யோசிப்பான், நம்ம எல்லாரோட பேச்சையும் கேட்டு இப்படி வீணாயிட்டோமே, நமக்குன்னு ஒரு புத்தி இல்லையான்னு சொல்லி கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுவான், அவன் ஒரு ஐந்தாவது வரம் கேட்பான். அப்படியே கடவுளே கொஞ்ச நேரம் ஆடி போயிடுவார். என்ன வரம்னு நினைக்கிறீங்களா? எனக்கு இன்னும் ஒரு அஞ்சு வரம் வேணும் அப்படின்னு கேட்பான். இது வந்து ஒரு புனைக்கதை. ஆனால் இந்த புனைக்கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ஊரும் உலகமும் நண்பர்களும் சுற்றமும் உற்றாரும் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டோம்னா வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. நம்மளுடைய எண்ணங்களை, நம்மளுடைய உழைப்பை நாம் தான் வந்து என்ன செய்யணும், அதை வந்து வெளிப்படுத்தணும். கடந்த காலங்களை நினச்சி பார்க்கலாம், நிகழ்காலத்தை அனுபவிக்கலாம், வருங்காலத்தை மட்டும்தான் நம்மளால் திட்டமிட முடியும். அதனால் நம்ம முடிஞ்சு போச்சே, ஐயோ நான் இது மாதிரி நாலு வரத்தை விட்டுட்டேனே அவன் கலங்கி நின்று இருந்தானா அவனால் ஜெயிச்சிருக்க முடியாது. இல்லை நான் அஞ்சாவது வரத்தை அனுபவிச்சுக்கிறேன்னு நினச்சிருந்தானா அவனால் அடுத்த காரியத்தை அவனால் பண்ணியிருக்க முடியாது. எதிர்காலத்தை நோக்கி யோசித்து என்னைக்கு அவன் காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறானோ அன்னைக்கு அவன் வெற்றியாளனாக மாறுவான். இந்த உலகத்தில் நீங்கள் விழுந்து எழணும், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் உங்களை கீழே யாரெல்லாம் விழணும்னு நினைக்கிறாங்கன்னோ, யாரெல்லாம் உங்களுக்கு கீழே விழுந்தவங்களை தூக்கி விடுறாங்கன்னு. ஆனால் நம்ம வாழ்க்கையில் நினைக்கிறோம், எப்பயுமே நமக்கு சரிவே வரக்கூடாது, கஷ்டமே வரக்கூடாது, அப்படியே எல்லா நேரமும் நம்ம கிடைச்சதெல்லாம் நினச்சதெல்லாம் கிடைக்கணும், நம்ம வாழணும், அப்படி இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் தடுமாற்றங்களும் பள்ளங்களும் இருக்கும். அப்போ நீங்கள் கீழே விழுந்தா கூட எப்போ நீங்கள் எழுந்து நிற்கிறீங்களோ அப்போ தான் உங்களால் ஒரு வெற்றியாளனாக மாற முடியும். எல்லாரும் உலகத்தில் கேலி பேசி உன்னை பற்றி புறம் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. கொஞ்ச நாள் கழித்து நீ முன்னேறி ரொம்ப தூரத்துக்கு முன்னே நிற்ப. அப்போ நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா கூட அவங்க அந்த கேலி செஞ்சவங்க அதே இடத்துல புறம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, கேலி பேசிகிட்டே இருப்பாங்க, இன்னொருத்தரை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. உன்னை பேசின இன்னைக்கு உங்களை பேசினவங்க நாளைக்கு இன்னொருத்தவங்களை பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் பிறர் செய்கிற ஏளனங்களையும் கேலியையும் என்றைக்கும் நீ க உன்னுடைய கருத்தில் எடுத்துக்கக்கூடாது.
வாழ்க்கை என்பது ஒரு வசந்தமான விஷயம். அதில் மேடு பள்ளங்கள் இருக்கும், கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும். எல்லாத்தையும் உணர்ந்து நீ உழைத்தினா கட்டாயம் உன்னால் ஒரு வெற்றியாளனாக மாற முடியும். வெற்றியும் தோல்வியும் எனக்கு என்றைக்கும் உனக்கானது. வெற்றி பெற்றாலும் உனக்கு தான் சந்தோஷம், தோல்வி அடைஞ்சாலும் உனக்கு தான் கஷ்டம். இந்த உலகம் எப்போவுமே கேலியும் கிண்டலும் வேடிக்கையும் பொறாமையும் தான் படுமே தவிர அது உன்னோடு என்றைக்கும் உன்னுடைய வெற்றிக்கும் சரிதான், உன்னுடைய தோல்விக்கும் சரிதான் கூட நிற்காது. தோல்வியை கண்டு துவண்டு போகாதே, வெற்றியை கண்டு மமதை கொள்ளாதே. என்றைக்குமே சரிதான். உனக்கு போதிக்கப்படுகின்ற விஷயங்களால் நீ கற்றுக்கொள்வதை விட பாதிக்கப்படும் பொழுது கற்றுக்கொள்கின்ற அனுபவங்களும் வாழ்க்கையும் மிக அருமையானது. அதுதான் உன் வாழ்க்கைக்கு வித்திடும், வெற்றிக்கு வழிவகுக்கும்.